உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான, வாழ்க்கைக்கு மிக தேவையான, மிக மிக தேவையான, வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான ஒரு உரையாடல். பறவைகள்ல பல்வேறு வகைகள், ஆயிரக்கணக்கான வகை பறவைகள் இருக்கிறது. அதில் ஒரு வகை கழுகு. எல்லோரும் நம்ம சொல்லுவோம்ல, கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கழுகு அப்படின்றதுல அறுபத்தி மூணு வகையான கழுகுகள் இருக்கு. அதுல குறிப்பா நாம பார்க்க இருக்கிறது ராஜாளி என்கின்ற ஒரு கழுகு. அந்த கழுகு மலை மீது, அந்த மலைகளிலேயே மிக உயர்ந்த மரம் எதுன்னு பார்த்து அதுலதான் அது கூடு கட்டும். அந்த கூடு எப்படி கட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முட்களால் கட்டும். முள் இருக்குல்ல, நல்ல கூர்மையா குத்தி காயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய முட்களால் கூடுகளை வடிவமைக்கும். அந்த கூண்டுக்குள்ள வெளியில இருந்து பாம்போ அது போன்ற மற்ற அதற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் எதுவும் அந்த கூண்டுக்குள் நுழைந்து விடாமல் இருப்பதற்காக வெளித்தோற்றங்களிலும் முட்களால் கட்டும், உள்ளேயும் அந்த முட்களால் தான் கூண்டுகளை கட்டும். அதன் பிறகு கூண்டுக்குள்ள முழுவதும் அதனுடைய இறகுகள், ரொம்ப மெல்லிதாக இருக்கக்கூடிய இறகுகளை எடுத்து தன் அலகுகளால் கொத்தி கொத்தி எடுத்து அந்த இறகுகளை கொண்டு படுக்கைகளை உருவாக்கும். அதன் பிறகுதான் அந்த படுக்கைக்குள்ளதான் முட்டையிடும். முட்டையிட்டு குஞ்சு பறிக்கும். அப்படி குஞ்சு பறிக்கும் போது நாம மிக கவனமா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதுல அந்த வளர வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குஞ்சுகள் இருக்குல்ல, பறக்கிறதுக்கான அந்த காலகட்டம் வரும்போது அப்படியே தூக்கி கொண்டாந்து பறக்க விடாது. அப்ப அந்த படுக்கையில விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறகுகள் இருக்குல்ல, அதுல ஒன்னொன்னா எடுத்துரும், ஒன்னொன்னா எடுக்கிறோம். அப்ப எடுக்கும்போது சாய், அதாவது கூண்டுக்குள்ள ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இறகுகளை எடுத்த பின்னாடி முள்ளு குத்த ஆரம்பிக்கும். அப்ப இன்னொரு பகுதிக்கு தாவும். அதன் பின்னாடி இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய இறகுகளையும் சில நாட்கள்ல எடுத்துரும். அப்ப அது ரெக்கைகளை விரிக்க ஆரம்பிக்கும். அந்த குஞ்சுகள் ரெக்கைகளை விரிக்க ஆரம்பிக்கும். அப்படி விரிக்க ஆரம்பிக்கும் போது வேற வழியே இல்லை, இனிமே என்னால் இந்த கூண்டுக்குள் இருக்க முடியாது என்கின்ற ஒரு நிலையை அந்த குஞ்சுகளுக்கு தாய்க்கழுகு உருவாக்கும். அப்போது வெளியே வந்து தன்னுடைய ரெக்கைகளில் தூக்கி கொண்டு சூரியனை நோக்கி, அதாவது கழுகுகளிலே நான் சொன்ன அறுபத்தி மூன்று வகையான கழுகுகள் இருக்கிறது என்று, அதுல ராஜாளி மட்டும்தான் தன்னுடைய கூர்மையான கண்களால் சூரியனை பார்த்தபடி பறக்கும், சூரியனை நோக்கி பறக்கும். அப்ப தன்னுடைய குஞ்சுகளை தனது இரண்டு ரெக்கைகளிலும் தூக்கி கொண்டு, பார் சூரியனை பார், சூரியனை உற்று நோக்கு அப்படின்னு சொல்லி அந்த திசையை நோக்கி பறக்கும். ஒரு கட்டத்துல அப்படியே மெதுவா குஞ்சுகளை தன் இயல்புக்கு விட்டுவிடும். அதில் தானாக பறக்க முடியும் என்ற குஞ்சுகளை அது விட்டுவிடும். ஏதாகிலும் ஒரு குஞ்சியில் பறக்க முடியல என்ற நிலை வரும்போது மீண்டும் தாய்க்கழுகு அதை தன் பாதுகாப்புக்கு கொண்டு வந்து மீண்டும் அதற்கு பறப்பதற்கான முயற்சிகளை செய்து கொடுக்கும். ஒருவேளை அந்த குஞ்சுகள் பறக்க முடியும் என்ற நிலை வந்த பின்பு அது போக்குக்கு அது விடும், தாய்க்கழுகு பறந்துவிடும். அதன் பிறகு தாய்க்கழுகு தன் குஞ்சியை நோக்கி வருவதும் கிடையாது, குஞ்சுகளும் தாய்க்கழுகை தேடி அலைவதும் கிடையாது. அப்ப இங்கதான் நம்ம முறை மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். கழுகுகளிடம் இருந்து நாம் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். தன் குஞ்சுகளை சிரமத்தை கொடுத்து வளர்க்கிறது. அதாவது முள் படுக்கையில மிக மிருதுவான தனது இறகுகளை கொண்டு படுக்கைகளை அமைத்து குஞ்சு பறித்த பின்பு ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டி நீ பறந்தே தீர வேண்டும், நீ வெளி உலகத்திற்கு வந்தே தீர வேண்டும் என்று அதற்கு முட்களை காட்டுகிறது. அப்படி பறக்கக்கூடிய கழுகுகள் தான் ராஜாளி கழுகுகள். அந்த ராஜாளி கழுகுகள் உலகத்திற்கே பாடம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் மனிதனாகிய நாம் நம் பிள்ளைகளை ஒரு நடிகரின் கட்டவிட்டிற்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய அளவிற்கு நாம் பிள்ளைகளை வளர்த்திருக்கிறோம். இந்த சமுதாயம் எப்படி இருக்கிறது என்று இன்னைக்கு பார்த்தா, அதுவும் குறிப்பா நடிகர் விஜய் வந்த பின்னாடி தான் பயப்படவே ஆரம்பிச்சிருக்கிறோம். என் வயதுக்கு ஒப்ப இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோருமே இன்றைய இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகளை பார்த்து, அந்த குழந்தைகளை பார்த்து மிகவும் பயப்பட ஆரம்பித்திருக்கிறோம். என்னடா இப்படி கொஞ்சம் கூட ஒரு இலக்கு இல்லாம, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம இவ்வளவு வயதுல குழந்தைகள் பிள்ளைகள் வளர்ந்து இப்படி தற்குறிகளாக இருக்கிறார்களே அப்படின்னு நினைத்து வேதனைப்படுகிறோம். இந்த சமுதாயத்தில் பறவைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஜீவராசிகளும் மிக அழகாக அதை உன்னிப்பாக கூர்மையாக ஒவ்வொரு உயிரினத்தையும் நாம் பார்க்க தொடங்கினோம் என்றால் அந்த உயிரினங்கள் அனைத்தும் மனிதனை விட, மனிதனுடைய அறிவை விட, மனிதனுடைய செயல்பாட்டை விட மேன்மையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது. பொறாமை இல்லை, கோபம் இல்லை, மற்றவர்களை பார்த்து வன்மத்தை கக்குவதல்ல. இப்படி மிக அழகாக மற்ற உயிரினங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த மனிதன் மட்டும்தான் ஒரு வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போனா கூட சரிதான், அந்த வீட்டை பார்த்து அவன் பத்திரிகை, அவன் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி பேங்க்ல லோன் வாங்கி சிரமப்பட்டு ஒரு வீட்டை கட்டி ஒரு பத்திரிகையை அடிச்சு நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அதை வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் நல்லா கட்டியிருக்கிறப்பா, அழகா இருக்குது அப்படின்னு மகிழ்ச்சியோட அவன்கிட்ட வாழ்த்தி சொல்லிட்டு வர்றது கிடையாது. அவன் பாறான், அவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, காசு எப்படி சம்பாதிச்சான்னு தெரியல, என்ன மாதிரி வீடு கட்டிட்டான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சி அங்கேயே உன்னுடைய பொறாம குணத்தையும் உன்னுடைய வன்மத்தையும் அங்க கக்கிக்கிட்டு வரக்கூடிய அந்த அளவிற்கு தான் மனிதனுடைய வளர்ப்பு இருக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கை இருக்கிறது. மனிதர்கள் மிகவும் ஆபத்தானவர்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகளும் அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான இளைஞர்கள் புத்தகங்களை வாசிப்பதல்ல, அன்றாடம் வரக்கூடிய செய்தித்தாள்களை வாசிப்பதல்ல, வேறு எதுவுமே தெரியாது. வெறும் ஒரு செகண்ட்ல வரக்கூடிய இந்த ரீல்ஸை பார்க்கறது, ஃபேஸ்புக்கை பார்க்கறது, ட்விட்டரை பார்க்கறது, இன்ஸ்டாகிராம் பார்க்கறது, இப்படியே தன்னுடைய வாழ்க்கையை முழுக்க அதுல கொட்டி திடீர்னு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தால் அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவர் எதற்காக வருகிறார், அவருக்கும் இந்த தேசத்திற்கும் நாட்டுக்கும் அவர் இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னு எதையுமே யோசிக்கல, சிந்திக்கிறது கிடையாது. போயிட்டு நாற்பத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்துட்டு அதற்கும் எனக்கும் பொறுப்பும் கிடையாது. என்னடா உலகம், இப்படிப்பட்ட இளைஞர்களை எல்லாம் நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் மிகவும் வேதனையாக இருக்கிறது. வருங்கால தலைமுறையை கண்டு கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். பறவைகளை பாருங்கள், குறிப்பா கழுகுகளை உற்று நோக்குங்கள். அதே போன்று உங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.